oil items இவங்க கிட்ட சூப்பரா பியூரிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்பவே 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 ஹைஜீனிக்கான ப்ராடக்ட் இவங்க கிட்ட. கோகோனட் oil அரை லிட்டர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ருபீஸ் மட்டுமே.
அரை litre one thirty ma'am.
எவ்வளோ கிறிஸ்டல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பரா இருக்கு ஆயில்.
கடலெண்ணெய் ma'am litre
அதே மாதிரி கடலெண்ணெய், உங்களுக்கு கடலெண்ணெயும் ஸ்மால் பேக்ல இருந்து பெரிய பேக் வரைக்குமே இருக்கு. எத்தனை லிட்டர்ஸ்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
one sixty ma'am.
One sixty rupees. Next வந்து நல்லெண்ணெய் two hundred and ten rupees.
Two ten ma'am.
So next வந்து பிக்கல் ஐட்டம்ஸ். பிக்கல் ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி எல்லா பிக்கல்ஸுமே இருக்கு. மிளகா இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, மாங்காய் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து வேற என்னடா இருக்கு, சின்ன வெங்காய தொக்கு இருக்கு, தயிர் சாதம், மோர் சாதம், வெறும் ஒயிட் ரைஸ்ல போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல்ல வச்சிருக்காங்க.
Seventy ma'am.
குல்கொந்தும் கிடைக்குது உங்ககிட்ட, குல்கந்த் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும்னா பிரைஸ் எக்ஸ்ட்ரா வரும். பாக்கெட்டா வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு பிரைஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா. நீங்க எந்த வெரைட்டி ரைஸ் பண்ணாலும் லைக் இந்த மசாலாஸ் போட்டு பண்ற வெரைட்டி ரைஸ்க்கு இதை ஒரு ஸ்பூன் போட்டு பண்ணீங்கனாலே உங்களுக்கு பிரியாணியோடைய டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே.
Fish ma'am forty.
Next வந்து மீன் குழம்பு மசாலா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டுமே.
முருங்கை இலை சூப் மேம் அது.
நெக்ஸ்ட் முருங்கை இலை சூப் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. இது வந்து கோல்டுக்குலாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். இவங்க கிட்ட இந்த மாதிரி அகர்பத்தி ஐட்டம்ஸும் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே ஆர்கானிக் ஐட்டம்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது சாம்பிராணி பத்தி கொடுத்துருக்காங்க. இதுவே உங்களுக்கு அகர்பத்தி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். Twenty five pieces
One twenty nine ma'am அது.
இது வந்து one twenty nine rupees.
இது twenty five ma'am.
Twenty five pieces twenty five rupees.
Twenty ma'am.
Herbal bath powder இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோடா? One twenty five rupees?
One fifty ma'am.
One fifty rupees herbal bath powder.
Shampoo வந்து one sixty ma'am.
அதே மாதிரி இவங்க கிட்ட ஷாம்புவும் அவைலபிள் இருக்கு, ஆயிலும் அவைலபிள் இருக்கு. ரெண்டுமே நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். Hundred and sixty rupees shampoo. Oil one sixty rupees, one sixty rupees.
One sixty ma'am.
Scalp itching இருக்கு, எனக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கு, ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த ஆயில் அண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட். வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மட்டுமே. த்ரீ த்ரீ கப்ஸ் வந்து நீங்க சர்வ் பண்ணலாம். பொடி கொள்ளு சூப்பு, ரச கொள்ளு ரசமும் வச்சுக்கலாம், கொள்ளு சூப்பும் வைக்கலாம்.
ரசம் கொள்ளு சூப்பு ரெண்டுமே.
ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. இதை நீங்க வந்து ஆனியன் தோசை மேல இல்ல வெஜிடபிள் தோசை மேல எல்லாம் நீங்க தூவி சாப்பிடலாம். பொடி இட்லி பண்ணலாம், டேஸ்ட் செம்மையா இருக்கும்.
கொள்ளு சூப்பு
நெக்ஸ்ட் வந்து கொள்ளு இட்லி பொடி சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
முருங்கை இலை சூப்பு.
முருங்கை இலை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
கறிவேப்பிலை.
கருவேப்பிலை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. பருப்பு பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து ரைஸ்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறது.
பிரண்டை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
Chicken one
next வந்து சுக்குமல்லி காஃபி. சுக்குமல்லி காஃபி வந்து கோல்டு, த்ரோட் இன்ஃபெக்ஷனு இல்லை ஒரு மாதிரி ஜீரணம் ஆகலை அப்படின்னாலும் இந்த சுக்குமல்லி காஃபி வந்து குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். மில்கில் கலந்தும் குடிக்கலாம், ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம்.
one
Fifty gram seventy rupees, hundred gram one forty rupees. அடுத்தது வந்து கொய்யா இலை டீ. கொய்யா இலை டீ வந்து சுகர் பேஷண்ட் ஆகட்டும் இல்லை தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாகட்டும் டெய்லி ஏர்லி மார்னிங் ஒரு ஸ்பூன் பவுடர் வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு ஆஃப் கிளாஸாக பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆயிடும்.
Twenty five gram one twenty.
Twenty five gram hundred and twenty rupees. அடுத்தது செம்பருத்தி பூ டீ. ஸோ செம்பருத்தி பூ டீயுமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Twenty five grams hundred rupees மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து உளுந்தங்கஞ்சி. உளுந்தங்கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ், மென்ஸ், அதே மாதிரி கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பேக் பெயின் அண்ட் போன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்கும்.
Fifty gram.
Fifty rupees மட்டுமே ஹண்ட்ரட் கிராம். ஸோ அடுத்தது பாதாம் பால் மிக்ஸ். இதை நீங்கள் ஃப்ரீஸில், ஐ மீன் ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சும் சில்லுனும் குடிக்கலாம், இல்லை சூடாக வேணும்னாலும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே.